ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ரகுராம் இந்த பக்கம் சீனு ரெண்டு பேருக்கும் ஒரு வாரம் அவகாசம் கொடுத்து நேராக வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஜாமீன் கொடுத்து வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மாயா வந்து அவங்களோட களத்தில் இறங்கிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தோன்னா மாயா, தனா, சிவா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சித்தப்பா ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? அந்த பிரேஸ்லெட் மட்டும் நம்ம கைக்கு கிடைக்க இல்லை. கண்டிப்பாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துல கேட்டோன்னா அந்த பிரேஸ்லெட் வந்து கிடைச்சிரும். அது மட்டும் யாருன்னு கண்டுபிடிச்சா போதும், இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாமே நமக்கு தெரிய வந்துடும் அப்படின்னதும், சரிமா மாயா, இது சம்மந்தமாக நான் விசாரிச்சு பார்க்குறேன் அப்படின்னு போதும். இந்த பக்கம் தனா வந்து ஒரு கிழமைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது மாயா. நாம ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் இந்த விஷயத்துக்காகத்தான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு போதும். கவலைப்படாத தனா, அதை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கம் டீமை தான் காமிக்கிறாங்க. லிங்கம் நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து என் பொண்ணுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் நடத்தணும்னு ஆசைப்பட்ட தெரியுமாங்க, கடைசியில் இந்த சீனு ரகுராம் குடும்பத்தை நம்பி என் பொண்ணு இப்படி நிலைமைக்கு ஆளாயிட்டாளே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே புவனேஸ்வரி வந்து, இங்க பாரு லிங்கம், இனிதான் நீங்க மனம் தளராம தலை நிமிர்ந்து நெஞ்ச நிமித்தி நிற்கணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு போது, எப்படிங்க இதை உசுரனா உடம்புல பிடிச்சிட்டு இருந்ததே என் பொண்ணுக்காகத்தான். அந்த ரகுராம் சீனு மட்டும் இந்த கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகி வெளியில வரட்டும், அவங்க ரெண்டு பேர் கதையையும் முடிச்சுட்டு நான் உள்ள போகவும் தயங்க மாட்டேங்கிற மாதிரி லிங்கம் உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. இங்க பாருங்க லிங்கம், அவசரப்படாதீங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சாரு வந்து தப்பான முடிவெடுத்திருந்தாலோ இல்லை இதுக்கு பின்னாடி அவங்க யாராச்சும் ஏதோ பண்ணியிருந்தாலும் அதுக்கு காரணம் முழுக்க அந்த ரகுராம் குடும்பம் தான். அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது. சாருவோட இந்த நிலைமைக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைக்கணும்னா நீங்க தெம்பா தைரியமா இருக்கணுங்கிற மாதிரி பசுபதியும் புவனேஸ்வரியும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. லிங்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து நேராக ரகுராம் கிட்ட வந்து ஜானகி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஆரம்பத்துல இருந்தே இப்ப வரைக்கும் நடந்த விஷயங்களை யோசிச்சு பாருங்க. சீனு வந்து நாம வளர்த்த பையங்க, அவன் அப்படியே தப்பு பண்ணக்கூடிய ஆளே இல்லை. ஆரம்பத்துல உங்களை போலதான் மாயாவை வெறுத்து வாழ்ந்து வந்தான். ஆனா மாயாவோட நல்ல குணங்கள் பிடிச்சி அதுக்கப்புறமா மாயா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்பவும் சொல்றேன், லிங்கமும் எல்லாரும் திட்டம் போட்டு தான் நம்ம சீனுவை வந்து சிக்க வச்சிருக்காங்க. அப்போதான் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்னு. சொல்ல போனா இதுக்கு முழுக்க காரணம் அந்த லிங்கம் தான் அப்படின்னு போது, என்ன ஜானகி நீயும் மற்றவங்க மாதிரி பேசிட்டு இருக்க, இங்க பாரு நடந்து முடிஞ்ச எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். இனி முடிஞ்ச விஷயங்களை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, முதல்ல நடக்க போறத பார்க்கணும். சாருவுக்கு வந்து இந்த கல்யாணத்துல அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. விடிஞ்சா அந்த பொண்ணு மரத்துல தொங்கி இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மர்மம் இருக்கு. முதல்ல அதை நிரூபிக்கணும். அது வரைக்கும் தயவு பண்ணி யாரும் என்கிட்ட சீனுக்காகவோ இல்லை அந்த சாரு கதையை வச்சு இழுத்து வந்து பேசிட்டு இருக்க வேணாம் அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு தூங்கினதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து கவலைப்படாதீங்க பெரியம்மா, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு. நான் யோசிச்சு பார்த்தபடி நமக்கு இருக்கிற எதிரி என்ன சொன்னா அந்த புவனேஸ்வரி மட்டும்தான் பெரியம்மா. அந்த புவனேஸ்வரி ஏன் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக லிங்கத்துக்கு நல்லவங்களா நடிச்சு சாருவை பவடக்காயா பயன்படுத்திருக்க கூடாது அப்படின்னும் போது உடனே நம்ம தனாவும் ஆமா ஆமா மாயா சொல்றது சரிதான், அந்த புவனேஸ்வரி எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு கண்டிப்பா எனக்கு என்னமோ அவ தான் இதுல ஏதோ சூழ்ச்சி பண்ணி சாரு கதையை முடிச்சுட்டு நம்ம அப்பா மேல பழி போட்டிருக்காளோன்னு தோணுது. கண்டிப்பா இதெல்லாம் அவளோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு போது அதுக்காக இப்படி ஒரு பொண்ணை மரத்துலவா தொங்க விடுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மாயா வந்து ஆமா பெரியம்மா இங்க பாருங்க, சாரு விடிய விடிய ரொம்ப ஹாப்பியா இருந்தா, ஆனா விடிஞ்சதும் மரத்துல தொங்குறான்னா யோசிச்சு பாருங்க, தொங்குற பொண்ணு நம்ம வீட்டிலேயே தொங்கிக்கலாம், அது எதுக்கு அதுவும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல தொங்கணும். முதலாவது விஷயம் இது. ரெண்டாவது விஷயம், நம்ம சாருவை வந்து யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு அவ கையில இருந்த பிரேஸ்லெட்டே காமிச்சு கொடுத்துட்டு. மூணாவது விஷயம், சாருவுக்கு வந்து சீனுவை கல்யாணம் பண்றதுல மனப்பூர்வமான சம்மதம். அதே மாதிரி சீனுவோ இல்ல பெரியப்பாவோ அவளை தூண்டி விடவும் இல்லை மிரட்டவும் இல்லை எதுவும் செய்ய இல்லைன்னா அப்போ யாரோட வேலையா இருக்கும்? கண்டிப்பா இது ஒரு வெளியாளோட வேலையா இருக்கும். தந்திரமா நம்ம சாருவை வெளியில வரவழைச்சிருக்காங்க. அவங்க நோக்கமே சாரு கதையை முடிக்கணும்னு தான். தண்ணியில முக்கி சாரு வந்து சாருவோட கதையை முடிச்சுட்டு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு ஈரத்தோடையே மரத்தடியில தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு போது, என்ன மாயா நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவ்வளவு கொடூரமானவங்களா இருக்காங்க அப்படின்னு போது, ஆமா பெரியம்மா இந்த கொடூரமான செயலெல்லாம் செய்யறதுக்கு கண்டிப்பா அந்த புவனேஸ்வரியாலையும் அவ அண்ணனாலையும் மட்டும்தான் முடியும். எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேர் மேலையும் தான் சந்தேகமா இருக்கு அப்படின்னும் போது அப்படின்னு பார்த்து சிவா வராங்க. இங்க பாரு மாயா, நமக்கு கிடைச்ச இந்த ஒரு வாரத்தையும் நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கான ஒவ்வொரு நிமிஷமும் பொன்னானது மாயா. கூடிய சீக்கிரமே மாமா என் அண்ணன் மேலையும் சீனு மேலேயும் எந்த தப்பும் இல்லைன்னு நாம நிரூபிக்கணும் அப்படின்னு போதும். ஆமா சித்தப்பா, இங்க பாருங்க சித்தப்பா, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. சாரு கையில இருந்து பிரேஸ்லெட் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துல கிடைச்சிருக்கும் இல்லையா? ஸோ அங்கே போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பிரேஸ்லெட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற கைரேகையை வச்சுக்கொண்டு அந்த ஆள் வந்து யாருன்னு கண்டுபிடிச்சோன்னா அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 50% நமக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இதுக்கு பின்னாடியான சூழ்ச்சியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போதும். கண்டிப்பாமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா என்ன பண்ணுறாங்கன்னா சாருவை போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த இடத்துக்கு போய் நேராக விசாரிச்சு பார்க்குறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம லிங்கத்திட்ட கொடுத்ததா சொன்னதும் சிவாவும் நேராக விஷயத்த மாயா கிட்ட சொல்றாங்க. ஐயோ, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த லிங்கத்துக்கிட்ட போய் கேட்டா எதுவுமே கொடுக்க மாட்டாரு சித்தப்பா, இப்ப என்ன பண்றது? அதான் மாயா எனக்கும் புரியல. சரி நானும் அண்ணன் மாமா மச்சானும் போய் பேசி பார்க்கட்டுமா அப்படின்னதும் உடனே மாயா சரிங்கிறாங்க. உடனே மணியும் சிவாவும் லிங்கம் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி பசுபதி தான் காமிக்கிறாங்க. அப்போ பசுபதி புவனேஸ்வரி அவங்க சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம பசுபதி வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமா அது என்னோட பிரேஸ்லெட் தான், அதுக்காக அவங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நாம தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண போவே அந்த பிரேஸ்லெட்டை அட்டையை போட்டுட்டோமே அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமான்னு நாம தான் சாரு கதையை முடிச்சோன்னு உன்னையும் என்னையும் தவிர யாருக்குமே தெரியாது. இது எவ்வளவு பெரிய விஷயம், அந்த மாயாவால நம்மளை எதுவும் பண்ண முடியாதுன்னு. இந்த 7 நாள் என்ன 70 நாள் ஆனாலும் சரி, சாருவோட இந்த மர்மத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு அவளால கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மணியும் சிவாவும் நேரா லிங்கம் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க சந்தேகப்படுறது கோபப்படுறது எல்லாமே நியாயம்தான். ஆனா எப்படியோ சாருவோட வாழ்க்கைக்கு ஒரு சாருவோட இந்த நிலைமைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதைத்தான் நாங்களும் ஆசைப்படுறோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்போ அந்த பிரேஸ்லெட்டை கூட உங்கள்கிட்ட தானே கொடுத்துருப்பாங்க. ஆமா அது இருந்தா கொடுக்குறீங்களா? கண்டிப்பா அதுல இருக்கிற கைரேகையை வச்சு இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு போது, என்ன உங்க அண்ணனை காப்பாத்துறதுக்கு ரெண்டு பேரும் வந்து நடிக்கிறீங்களா அப்படின்னு லிங்கம் பிரச்சனை பண்ணும் போது உடனே மணி, இங்க பாரு லிங்கம், ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயத்தை யோசிச்சு பாரு. இதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான். நீ மட்டும் இப்படி நடந்துக்காம இருந்திருக்க சாருக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். நீ போட்ட கேவலமான திட்டங்களாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு போது, ஏங்க எங்க பொண்ணு விஷயத்துல நாங்களே நொந்து கஷ்டப்பட்டு போய் இருக்கோம், நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கஷ்டப்படுத்துறீங்களா? இப்படி வந்து பேசிட்டு இருந்தீங்க, உங்களையும் போலீஸ்ல கொடுக்க வேண்டியதா இருக்கும், ஒழுங்கா கிளம்புங்க அப்படின்னு நம்ம சாருவோட அம்மா சொன்னதும் சிவாவும் மணியும் வாங்க மச்சான் போகலாம் அப்படின்னுட்டு நேரா நம்ம மாயா கிட்ட வரலான்னு எடுக்கிறாங்க. அப்போ லிங்கம் வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க சொன்னதை நான் ஏன் செஞ்சு பார்க்க கூடாது? ஆமா இல்ல ஏண்டி நம்ம பொண்ணோட நகையெல்லாம் கலட்டி கொடுத்தாங்க இல்லையா, அதுல பிரேஸ்லெட் இருக்கான்னு பாருடி, அதை நானே கைரேகை பாக்குறவங்கள்ட்ட கொடுத்து கைரேகை யார் இருக்குன்னு கண்ணு பிடிக்க போறேன். கண்டிப்பா அந்த ரகுராமோ இல்ல சீனுவோ அதை தொட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல சாருவோட அம்மா எடுத்துட்டு வந்து பாக்குறாங்க. பிரேஸ்லெட் இல்ல.
ஏங்க அது இல்லைங்க அப்படின்னும் போது சிவாமணி அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நல்லா பாருங்க, நீங்கள் பார்த்தா என்ன நாங்கள் பார்த்தா என்ன, நீங்கள் முதல்ல கைரேகையை கொண்டு பார்த்து என்ன இதுன்னு சொல்லுங்க அப்படின்னு போது, இங்கே பாருங்க நல்லா பாருங்க பிரேஸ்லெட்டை காணும் அப்படின்னதும் சிவாவும் மணியும் அதிர்ச்சியாகிறாங்க. உடனே நடந்த விஷயத்த வந்து மாயா கிட்ட சொன்னதும் உடனே மாயா வந்து அப்படின்னா கண்டிப்பா தப்பு செஞ்சவன் தான் மாட்டுக்கு போறான்னு தெரிஞ்சு நம்மளுக்கு முன்னாடியே போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துல போய் எடுத்திருக்கணும். கண்டிப்பா அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா சித்தப்பா, எதுக்கும் நாம அங்க போய் ஒருக்கா செக் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்னுட்டு மாயா சிவா மணி மூணு பேரும் நம்ம சாருவோட போஸ்ட்மார்ட்டம் நடந்த அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ அங்கே வந்து டாக்டர் மூலமாக பேசிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா கார்ல இருந்து பசுபதி தான் இறங்குறாங்க. இதை பார்த்து மாயா அதிர்ச்சி ஆறாங்க. இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கானோ, கண்டிப்பா இவன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கான் சித்தப்பா, இதுக்கு சந்தேகமே இல்லை. ஸோ நமக்கு ஆதாரம் மட்டும் கிடைச்சா போதுங்கிற மாதிரி மாயா கூடிய சீக்கிரம்.